ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா அதிரசம் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு குண்டு பச்சரிசி, மாவு பச்சரிசி சொல்லுவாங்கள்ல, அதை வந்து நான் ரெண்டு கப்பில் இப்போ செஞ்சு பார்க்க போகிறேன். ரெண்டு கப் எடுத்துக்கிட்டேன். அதை தண்ணியில் வந்து ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுட்டு ஒரு காட்டன் துணியில் வந்து நான் காய வச்சுட்டேன். காய வைக்கும்போது இப்படி செஞ்சாக்கா நம்ம கையில் ஈரம் ஒட்டணும், அந்த அளவுக்கு காஞ்சா போதும். அந்த அளவுக்கு நம்ம மாவு அரிசியை காய வச்சு காய வச்சதுக்கப்புறம் அது மிக்சி ஜாரில் மாற்றி நம்ம மாவாக அரைச்சிக்கணும். மாவு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு நல்லா சலிச்சிக்கணும். மாவை நல்லா சலித்து எடுத்து வச்சுக்கணும். சலித்து எடுத்து வச்சதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை நான் எடுத்துக்கிட்டேன். ரெண்டு கப் அரிசிக்கு வந்து நான் ஒன்றரை கப் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். அதில் அரை டம்ளர் தண்ணி விட்டேன். தண்ணி விட்டு நல்லா பாகு காய்ச்சிக்கிட்டேன். அந்த பாகு எப்படி இருக்கணும்னா தண்ணியில் போட்டால் அந்த வெல்லம் வந்து உருண்டு வரணும், அந்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி பதத்துக்கு நம்ம எடுத்து வச்சுக்கணும். இப்போ நான் கொஞ்சமாக சுக்கு பொடி அதில் போட்டுக்கிட்டேன். சுக்கு பொடி போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் மாவு நல்லா கெட்டியாக வந்துடுச்சு. இது ஒரு பாத்திரத்தில் மா மாற்றிட்டு மேலே நெய் தடவி மூடி வச்சுட்டேன். மூணு நாள் கழித்து மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ரொம்ப கெட்டியாக ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த மாவு. அதில் நல்லாவே மாவு நல்லா உருண்டையாக நல்லா வந்துருந்துச்சு. நல்லா ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு தோணுச்சு. அப்போ நான் என்ன பண்ணிட்டேன், ரவுண்ட் ரவுண்டாக தட்டி எண்ணெயில் போட்டுக்கிட்டேன். எண்ணெயில் போட்டாலும் எனக்கு மாவு ஒன்றும் பிரிஞ்சு வரல, நல்லா தான் வந்துச்சு. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.